Cuddalore மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய பத்தொன்பது சுற்றுலா இடங்கள். அருள்மிகு பாடலீஸ்வரர் திருக்கோவில், திருப்பாப்புலியூர். சில்வர் கடற்கரை, Cuddalore. செயின்ட் டேவிட் கோட்டை, Cuddalore. மீன்பிடி துறைமுகம், Cuddalore. தேவநாத பெருமாள் கோவில், திருவந்திபுரம். Lakshmi Narasimha Swamy கோவில், சிங்கிரிக்குடி. அருள்மிகு வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில், திருவாதிகை. சாமியார்பேட்டை கடற்கரை, Cuddalore. சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை, வடலூர். போர்ட்டோ நோவோ கலங்கரை விளக்கம், பரங்கிப்பேட்டை. நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன், நெய்வேலி. சதுப்பு நிலக்காடு, பிச்சாவரம். Sri Raghavendra திருக்கோயில், புவனகிரி. Vridhakriswarar Kovil, விருத்தாசலம். வீராணம் ஏரி, காட்டுமன்னார் கோயில். அருள்மிகு கொளஞ்சியப்பர் திருக்கோயில், மணவாளநல்லூர், விருத்தாசலம். ஸ்ரீ பூவராக சுவாமி கோவில், ஸ்ரீமுஷ்ணம். தில்லைக்காளி அம்மன் கோவில், சிதம்பரம். தில்லை நடராஜர் கோயில், சிதம்பரம்.